Welcome to the Human Expert Tamil. இந்த பிஹேவியர் psychology அப்படிங்கிற ஷோ மூலமாக டெய்லி 7 மணிக்கு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் Rajkumar Pandian, psychological counsellor. Yes, okay. So இன்றைக்கு நாம் பார்க்க போகிற விஷயம் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் adjustment மென்டாலிட்டி. இது சரியா தவறா? ஆக்சுவலாக எனக்கு ஒரு adjustment மென்டாலிட்டி அப்படிங்கிறது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இருக்குது. ஸோ எனக்கு இருக்கிறத பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சில பேர் வந்து பொறுமைன்னு பாராட்டுறாங்க. சில பேர் வந்து எதாக இருந்தாலும் உனக்கு இப்படி நீ வந்து சகிச்சுட்டு வாழணுங்கிற அவசியம் கிடையாது, நீ எதுக்கு இவ்வளோ விஷயங்கள்லாம் நீ சகிச்சுக்கிற, நீ இப்போ ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எல்லா விஷயங்களிலும் அட்ஜஸ்ட் செய்து கொண்டு இருக்கிறேன். என்னால் சில விஷயங்கள் நியாயமாக பட்டாலும் இதிலிருந்து வெளியில் வரணும், வெளியில் வரதான் சரி அப்படின்னு பட்டாலும் கூட என்னால் அதை செய்ய முடியவில்லை. அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு adjustment மென்டாலிட்டி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த adjustment அப்படிங்கிற விஷயம் என்பது சரியாக தப்பா அப்படின்னா சைக்கலாஜிக்கலாக it depends upon your situation. நீங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்றாறு போல் நீங்கள் அந்த சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டிய நேரம் இருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு பெரிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு வெற்றியை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க, அதுக்கு நீங்கள் பொறுமையாக தான் இருந்தாகணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காம்படிஷன் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த டேட் வர வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்தாகணும். ஸோ அந்த ஒரு பொறுமையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த நேரத்தில் பொறுமையாக இருந்தீர்கள் என்று சொன்னால் which is very good. But அதே நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல அப்பியர் ஆக வேண்டியது இருக்குது, ஒரு இடத்துக்கு நீங்கள் போக வேண்டியது இருக்குது. பட் அந்த இடத்துல நீங்கள் போகாமல் அதை நீங்கள் காலம் தாழ்த்தக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கீங்க. ஒரு பிரச்சனை என்பதை உடனே முடிக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் அதை செய்தால் மட்டும்தான், அதற்கான ஸ்டெப் எடுத்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனையை முடிக்க முடியும். ஆனாலும் அந்த விஷயத்தை செய்யாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறீர்கள். அதாவது பல விஷயத்தோடய அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் it is very toxic thing. அந்த மாதிரி டாக்ஸிக்கான adjustment மென்டாலிட்டியை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அது என்ன காரணத்துக்காக வருகிறது, அதை நாம் எப்படி சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். ஓகேவா? The first thing is a casual of social anxiety. Sorry, the cause of social anxiety. Social anxiety இருப்பதனுடைய மிக முக்கியமான வெளிப்பாடு என்பது எதற்கெடுத்தாலும் எல்லா விஷயத்தையும் சரியோ தவறோ அதை லாஜிக்கலாக இருக்கிறதோ இல்லாஜிக்கலாக இருக்கிறதோ அதை பற்றி கவலைப்படாமல் எல்லா விஷயத்தையும் அட்ஜஸ்ட் செய்து கொண்டே போகக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார்கள். சோசியல் ஆன்சைட்டி இருந்ததுன்னா இப்போ நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறீங்கன்னா என்ன அர்த்தம்னு சொன்னால் உங்களுக்குள் சோசியல் ஆன்சைட்டி என்பது இருக்கிறது. அதாவது இந்த சமூகத்தை பற்றிய ஏதோ ஒரு பயம் என்பது நமக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு அப்ளிகேஷன் போய் கவர்மெண்ட்டில் வாங்க வேண்டியது இருக்கும், அதை நம்ம வாங்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு விஷயத்தை நாம் செய்ய வேண்டியது இருக்கும், அதை நாம் செய்ய மாட்டோம், காலம் தாழ்த்துவோம். ஒரு விஷயத்தை ஒருத்தவங்ககிட்ட போல்டாக பேச வேண்டியது இருக்கும், நம்மால் போல்டாக பேச மாட்டோம். எப்பயுமே ரொம்ப பணிஞ்சு பேசக்கூடிய ஒரு ஆளாக, அதாவது அடுத்தவங்களுக்கு ஹர்ட் ஆகும் மாதிரி, அதாவது அவங்களுக்கு ஹர்ட் ஆகி திருப்பி என்னை ஹர்ட் ஆக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலேயே அவர்கள் என்னதான் நமக்கு வந்து துரோகம் செய்தாலும், என்னதான் வந்து அவர்கள் நமக்கு தீங்கு செய்தாலும் அவர்களை எதிர்க்காமலே இருந்து கொண்டே இருப்போம். இது எல்லாமே it's cause of the social anxiety. உங்களுக்குள் வந்து இந்த சமூகம் சார்ந்த ஒரு இனம் புரியாத ஒரு பயம் என்பது இருக்கிறது என்ற அர்த்தம். That's matter.
அந்த different from the adaptability. So adjustment mentality அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அடாப்டபிலிட்டிங்கிறது வேறு, adjustment மென்டாலிட்டிங்கிறது வேறு. Adjustment mentality is a toxic thing. எல்லாத்தையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய விஷயங்கள். But adaptability is a different thing. இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு இடத்துல நீங்கள் பொறுமையை வளர்த்துக்கிட்டு அங்கே நீங்கள் கரெக்டாக அடாப்ட் ஆகி இருக்கணும். உங்களுடைய ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் புரிஞ்சுட்டு கரெக்டாக அடாப்ட் ஆகி இருக்கணும் அப்படின்னா அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல் அந்த விஷயத்திற்கு ஏற்றாற் போல் உங்களை தகவமைத்து கொண்டு கரெக்டாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அடாப்டபிலிட்டி. அது வந்து ரொம்ப சூப்பர்பான ஒரு ஸ்கில். அந்த ஸ்கில் என்பது வேறு, பேஷண்ட் அப்படிங்கிறது சூப்பரான ஒரு ஸ்கில், அது வேறு. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எல்லா விஷயங்களையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சம்மந்தமே இல்லாமல் நமக்கு அது கெட்டதை ஏற்படுத்தினாலும் அது சம்மந்தமே இல்லாமல் அந்த விஷயத்திற்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொண்டு இருப்பது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயம். இது திறமை, அது வந்து இயலாமைங்கிறது தெரிஞ்சுக்கணும். Adjustment மென்டாலிட்டிங்கிறது இயலாமை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். That is matter. It's not on the resilience. Yes, of course, yes. இது வந்து ஒரு விடாமுயற்சியினுடைய வெளிப்பாடு அல்ல. எல்லாத்தையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே விடாமுயற்சியில் இருந்து கொண்டு இருக்கிறீங்க, எதையும் நீங்கள் விட்டு கொடுக்காமல் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்ட குணம் கொண்ட ஒரு ஆளாக இருக்கிறீர்கள் என்று தவறாக நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். Adjustment mentality is a toxic thing. But அந்த ரெசிலியன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது அது மிக மிக பெரிய ஒரு மென்டலி ஸ்ட்ராங்கான பீப்புளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கில் அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ adjustment மென்டாலிட்டி என்றைக்கு ரெசிலியன்ஸாக மாற முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அந்த fear about the feel alone. நமக்கு எப்படி சோசியல் ஆன்சைட்டி இருக்கோ அதே போல் வந்து நாம் வந்து இந்த சொசைட்டிக்குள்ளே யாராவது ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணியே இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நாம் வந்து விடுகிறோம். ஏன்னு சொன்னால் நான் தனியாக இருப்பதற்கான ஒரு பயம் என்பது எனக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கிறது. Fear to be an alone. அந்த தனிமையை ஃபீல் பண்ணுறதே ஒரு பயத்தில் இருக்கிறனால யாராவது ஒருவரோடு ஒட்டி கொண்டே இருப்பதனால் அவர்கள் என்ன சொன்னாலும் அவர்கள் உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாலும் அந்த விஷயத்தை பரவாயில்லன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு மென்டாலிட்டியில் அதனால் தான் இருக்கிறீர்கள். That is a matter. So how to change it, what to do? ஒரு சும்மா ஒரு மங்கோலியன் வோல்ஃப் மாதிரி ஆகணும்னா நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கிறது பார்த்துடலாமா? That small decision by the own. முதல்ல ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. ஒவ்வொரு சிறு சிறு முடிவுகளையும் நீங்களாக யோசித்து அந்த முடிவுகளை எடுக்க பழகுங்க. அது தவறாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன சின்ன முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் இந்த என்வாயர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சிறு சிறு சுதந்திரத்தை பயன்படுத்தி சில சில முடிவுகளை எடுக்க ஆரம்பிங்கள். அதை இன்னும் நல்லா ஷார்ப்பாக, அதை இன்னும் நம்ம வந்து நல்ல ஒரு சின்ன விஷயத்தை கூட கொஞ்சம் நிறைய டைம் எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு டிசிஷன் மேக் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. Have a resilience with your mind. உங்களோட மனதோடு நீங்கள் போராட பழகிக்கொள்ளுங்கள். முகமது நபி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஒரு மிகப்பெரிய அந்த வாழ்க்கையினுடைய போராட்டம் அப்படிங்கிறது எது அப்படின்னு சொன்னால் மனதோடு நீங்கள் போராடக்கூடிய அந்த போராட்டம் இல்லையா? ஸோ மனதோடு நீங்கள் போராட பழகுங்கள். உங்களுடைய மனசு அப்படிங்கிறது இந்த சோசியல் ஆன்சைட்டினால, இந்த மாதிரியான adjustment மென்டாலிட்டினால, இந்த தனியாக இருக்கிறதுனுடைய ஃபியர்னால அது என்னதான் வந்து இந்த விஷயத்தை செய்யாத செய்யாத செய்யாதன்னு சொல்லிட்டு உங்களை பயமுறுத்தினாலும், உங்களுடைய மனதே உங்களை பயமுறுத்தினாலும், கெட்ட விளைவுகள் ஏற்படும்னு சொல்லிட்டு இல்லாஜிக்கலாக உங்களை அது பயமுறுத்தினாலும் கூட நீங்கள் அதை கண்டு அஞ்சாமல் நீங்கள் உங்களுடைய மனதோடு போராடி நீங்கள் என்ன செய்ய வேண்டியது இருக்கிறது, நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அதை இந்த சமுதாயத்தில் செய்யுங்கள். சின்ன டிசிஷனை கூட நீ மேக் பண்ண வேண்டாம், இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு உங்களுடைய மனது சொன்னாலும் கூட அதை பற்றி நீங்கள் கவலை கொள்ளாமல் அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள ஆரம்பிங்கள். That is a matter. Okay, borderline personality, that is a matter. ஒரு நல்ல ஒரு பார்டர்லைன் பர்சனாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆளாக மாறுங்கள். அதாவது the art of saying no அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு எந்த விஷயத்திற்கு வேணாம்னு சொல்லணுமோ அந்த விஷயத்தை வேணாம்னு தடுத்து நிப்பாட்ட பழகுங்கள். எந்த ஒரு ஆட்களையும் உங்களுடைய லைஃப்பில் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கு அனுமதிக்காதீங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து என்ன பண்ணாதீங்க, அதிகம் உணர்ச்சி வசப்பட்டு யாருக்கும் வந்து கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதீர்கள். கண்மூடித்தனமாக யாரையும் வந்து என்ன பண்ணாதீங்க, அவர்களுக்கு செய்யாதீர்கள். எல்லாத்திற்கும் ஒரு பார்டர் லைன் வச்சுக்கோங்க. இவ்வளோதான் இவர்களுடைய தகுதி என்பது இவ்வளவுதான், இவ்வளோதான் இவர்கள் செய்யணும். ஏன்னா இவர்கள் நாளைக்கு எந்த அளவிற்கு நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது. இவர்களை நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களோ இல்லையோங்கிறதுக்கு அப்பாற்பட்டு இவர்களுக்கு ரொம்ப செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ட்ரை அவுட் ஆயிடுவோம். அதே நேரத்தில் அதை விட ரொம்ப முக்கியமானது, அவர்கள் நிறைய செஞ்சோம் அப்படின்னா அதற்கு ஆப்போசிட்டாக அவங்க நமக்கு என்ன செய்வாங்கன்னா கெட்டதை தான் செய்வாங்க. அப்போ அடிக்கடி நம்மளை யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் இருப்பாங்களே தவிர அவங்களும் முன்னேற மாட்டாங்க, நம்மையும் முன்னேற்ற விட மாட்டார்கள். வருங்காலத்தில் அவர்கள் நமக்கு கெட்டது செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார்கள் சொன்னால் அவர்கள்ட்ட வந்து நம்ம லிமிட்டாக பழகிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை வளர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. So this is what the borderline that you need to understand. Okay, counselling could be the best way. இதெல்லாம் உங்களுக்கு புரியுது. இருந்தாலும் இதை நீங்களாம் செய்து பாருங்கள். உங்களால் அதை செய்ய முடியலை அப்படிங்கிற பட்சத்தில், ஒரு இதை செய்வதற்கு கஷ்டமாக இருக்குது, இன்னும் உங்களுக்குள்ள இது சம்மந்தப்பட்ட நிறைய கேள்விகள் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் ஆன்லைன் கவுன்சிலிங்காக கால் பண்ணலாம். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேருந்தே இந்த ஆன்லைன் கவுன்சிலிங்கை உங்களால் எடுத்துக்கொள்ள முடியும். Matter. So with us, that is what. So thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what. Bye.